ஃபோன் பண்ணுறாங்க. தண்ணி அந்த சோப்பு அப்படியே இருக்கணும், கழுவ. தண்ணி அந்த சோப்பு அப்படியே இருக்கணும், கழுவக்கூடாதான்.
தெரியுது தெரியுது. அதுதான் போட்டு உட்காந்து பேசுங்க.
அது கொஞ்சம் அந்த சோப்பில் தண்ணி கொஞ்சம் தெளித்து தெளித்து அப்படியே தேய்ச்சின்னா சரி.
How how how.
இந்த சோப் போட்டால் அதில் மேலே இருக்கிற உண்ணியெல்லாம் கொட்டி போயிடுதா?
How.
இந்த சோப் போட்டால் அந்த உண்ணியெல்லாம் கொட்டி போயிடுமான்னு கேட்குறேன்.
No தெரியல, சொல்கிறாங்க நம்ம செய்கிறோம், அவ்வளோதான்.
பார்த்து காலெல்லாம் தூக்கிட போகுது.
ஹவு.
நான் அந்த காம்பு பால் கறக்கிற வரைக்குமே உனியாக தான் இருக்குது, உடம்புல மட்டும் இல்லை. இந்த சோப்பு கரைஞ்சா கூட பரவாயில்ல, போட்டு விட்ரு.
அதனால தான் தேய் தேய் பேசுங்கிறேன். தெரியல எல்லாரும் நான் இன்னும் மேலே மட்டுமே முடிச்சுட்டு இருக்க மாட்டேன் நேரம்.
தண்ணி கொஞ்சம் இதில் எடுத்து வந்து வச்சுட்டா மேலே சோப்பு காஞ்சி போயிடும் பரவாயில்ல.
அதெல்லாம் பெருக்கி போடணுன்னா ஒரு பொழுதே போயிடும்.
அதே பத்தாது, தேடி தேடி அந்த முடிங்கெல்லாம் இருக்கிறது வரவே வராது.
மொத்த முடியும் மொட்டை தான் அடிச்சோன்னு.
ம் அப்படி தேய்ச்சி இது பண்ண மோட்ரு போட்டு விட்டுருந்தா தண்ணி பாட்டுக்கு போயிட்டாவது வந்துடும். இது போடுறதுக்குள்ளே ஒரு 2 பாத்தி தண்ணியாவது போய் முடிஞ்சால் போய் சாப்பிட்டு வந்து பாய், இல்லைன்னா விட்ரு, சாயந்தரமாக தண்ணி பாய்ச்சிக்கலாம்.
இல்லை
ஆ
பாய்ச்சி நான் சாயந்தரம் இவ்வளோ சாணி கிடக்குது, அப்புறம் சாணியை பண்றது எல்லா பக்கமும் சாணி இருக்குது. சாணி இருந்தாலும்
இன்னும் கொஞ்சம் மாடு குறுகில் கட்டியிருக்கலாம்.
அவ்வளோதான் இருக்கு. How
கால் தூக்கம், கால் தூக்கம்.
how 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 how.
ஏய் மண்ணு விட்டு ஏங்க அதுக்குள்ளே பாதி சோப்பு காணோம்.
ஓ தேய் தேய் தேய்க்கிறல்ல, அப்படியாச்சும் கருப்பு கலராக தான் பார்க்கலாம்.
அதெல்லாம் கலராகாது, அது இருக்கிற உனி மொத்தமும் உளுந்தா கூட பரவாயில்ல.
ஆ சரி, அவ்வளோதான் ஆச்சு.
ம் அந்த இடத்துல உனி நிறையா இருக்குது.
காலை எடுத்து தூக்கிற போகுது. தண்ணி எடுத்துட்டு வரட்டுமா?
இந்த ரியாக்ஷனாக அமைதியாக இருக்குதுங்க எல்லாமே. நீங்கள்
என்னது?
வெளியே வந்த மாதிரி தெரியலையே.
என்ன வெளியே வந்த மாதிரி உழுது? நீ தேய்க்கும் போது ஒன்று ஒன்று கீழே உழுவுது. அது இல்லாமல் போட்டு ஊறினா தான் அதெல்லாம் அந்த இதுக்கு செத்து கீழே உழுவுமோ என்னவோ.
இங்கே கட்டுறதாம்மா?
இங்கே கார் மேலேயே கட்டியிருந்தோம் ரெண்டு கவர் போட்டு.
ஓ ஓ
அது இந்த சோப்பை நக்கிடக்கூடாதுன்ட்டு. ஏய்.
சரி சாமி, உனக்கு தான் நல்லா தான் பண்ணுது. இரு. எப்படி இருக்கிற பாரு இந்த காஞ்சி பண்ணுறதா தான்.
ஆமாம், அது இதுக்கெல்லாம் பில்லு பச்சை பில்லு கூட கண்ணில் பார்க்காம இருந்துச்சு அந்த மாடு.
ம் ஒன்றா அப்படியே வெளியே வருதுங்க சார்.
ம், அது சோப்பு போடுறதுனால கொஞ்சம் நிறைய உழுது கீழே.
அது ரெண்டு மூணு டைம் போட்டோம்னா
இந்த ஒரு டைமுக்கே அங்கே சோப்பு கரைஞ்சி போயிடும்.
வாயினதாச்சும் போட வேண்டியது, வேற என்ன பண்ணுறது? அப்படி இவ்வளோ யோசனை அது எப்படி இருக்கு?
காலில் இருந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது உனி.
ஓ ஓ
பால் கறக்கும் போது கால் ஒன்று தூக்குது, அவ்வளோதான் இதுக்கிட்ட. ஆனால் காம்பு நல்லா இருக்குது பால் கறக்கிறதுக்கு.
தண்ணி இல்லைப்பா. ஆ
நல்லா தூரம் இருந்து பார்த்தா வெள்ளை வெள்ளையாக வெள்ளை வெள்ளையாக தெரிது.
ஓ
இந்தா தண்ணி தண்ணி தெளிச்சு தேய்.
போதும். எல்லா இடமும் சோப்பாக தான் இருக்குது. இருக்குதா?
அது தெரியுது. நீ போட்டு தேய்க்கும் போது அந்த இது வரமாட்டேங்குதுல்ல, கொஞ்சம் தண்ணி அது மேலே தெளிச்சுக்க பாரு. அது மூஞ்சுக்கும் போட்டு தேய்ச்சி விட்ரு.
மூஞ்சி அது இருக்குது.
ஏன்
அது முதல்ல இது இருக்கிறத பார்க்கட்டும், அப்புறமேட்டும் போடலாம்.
எல்லா இடத்துக்குமே ஒரு இடம் விடாம போட சொன்னாங்க அப்பா.
மூஞ்சி மேலே தண்ணி வந்து நிற்காது மாடு. என்ன சார்
எவ்வளோ முடி
இது பாரு எப்படி ஆடுதுன்னு மட்டும்.
ஊத்தாத,
ஊத்தாதுக்கு எப்படி ஈரம் இல்லாமல் எப்படி போடுறதா?
சும்மா கையில் அப்படியே தெளிச்சு விட்ரு. கையில்.
தெளிக்கிறதுக்கெல்லாம் நிற்காது கஜா. இரு இரு சாமி. அது சரி, அவ்வளோதான் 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 அவ்வளோதான். அந்த சோப்பு எடுப்பு.
ம், அதில் முடியாது எல்லாம் நீயே எடு.
கொம்பான கூட முடியும்.
கொம்புலையா? எல்லா இடத்துலையுமே இருக்குது. எப்படி எப்படி மாடு வச்சுருந்தாங்களோ தெரியல. யார்?
இது இந்த காட்டில் மேயிற மாடாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த காட்டு கடலில் மேயுது பத்தியா, மேயிற மாடுங்க தான் அந்த காட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு உனி எரியும்.
ஆ.
அந்த மாதிரி மாடாக தான் இருக்கணும்.
என்னவோ ஆனால் அப்புறம் உடம்பு ஃபுல்லாக இருக்குது. இது கடிச்சு ரத்தத்தை உரியதுலேயே அந்த மாடு பாதியாக போயிடுச்சு.
அட பாய், ஒரு இடம் இல்லை.
வாய்க்குள்ளே தான் இல்லையாட்டுக்குது, மற்றபடி வெளியே எல்லா இடத்துலையும் இருக்குது. காம்புலேயுமே இருக்குது.
பல குடும்பம் குடும்பம் நடத்துது.
ஆ.
பல குடும்பங்களுக்கு ஓட்டு பூச்சி வைக்கிறது உனி குடும்பமே நடத்துது.
உனி. போதும், மூஞ்சிக்கு விட்டுரு, அது நக்கிற போது அப்புறம் உடம்புக்கே போட்டு விட்ரு.
ஓ ஓ
காம்புக்கு போடல தானே இன்னும்.
நதி போட்டுட்டானா? ஓ ஓ
பார்த்து பார்த்து பார்த்து. ஹை.
பாட்டம் நிற்கிது.
பக்கெட்டு.
ஓ ஓ
பக்கெட் எடு, பக்கெட் எடு. அடியில் பக்கெட் இருக்குது. ஏய் ஏய், வா வா, கீழே வா, மேலே ஏறாத. ஏன் போதுமா? காலுக்கு
காலுக்கெல்லாம் அவ்வளோதான் வித்யா இருக்குது, போட்டுவிட்டு முன்னதான் நீ கவனிக்கலையா?
கால்லேயே இருக்குது.
காலெல்லாம் போட்டு
அந்த பக்கெட்டை அந்த பக்கம் எடுத்துட்டாவது பிடிக்கும், மிதிச்சு போடும். நல்லா பார்த்து கட்டு. ஈரோ சாணி தள்ளி விட்டுறேன் கீழே.
இன்னொரு கவுரு எடுத்து வந்தா அந்தாண்ட போட்டு கட்டிடு. தண்ணி எடுத்து விடும்போது மஞ்சள் பாறை எல்லாம் கோழிங்கெல்லாம் கிளறி விட்டு அந்த இதில் வாய்க்காலில் இருக்குது. போரிக்கு மேலே போட்டு அப்புறமா தண்ணி எடுத்து விடு.
அந்த சோப்பு தண்ணி எப்படி வெள்ளையாக விழுது பாரு.
சோப்பு தண்ணி இல்லை இது. நீ மூஞ்சி ஊத்துனீங்க அதான். கை பாரு, அங்கே சோப்புக்குது பாரு, சோப்பு போட்டு கழுவிக்க. தண்ணி அந்தாண்ட இதுக்கு பாய்க்கிறதா என்னன்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா பாய்ச்சி விட்ரு சோளத்துக்கு. ஏன்னா இன்னைக்கு பாய்ச்சாதான் அப்புறம் மறுபடியும் என்னைக்கு பாய்க்கிறது. ஆ எங்கே?
பரமதி காவேரி குளிச்சுட்டு 2 வருஷம் கழிச்சு பல்சர் வீட்டுக்கு என்ன பண்ணுறாங்க? தேவா இனிமேல் தான் இந்த சொந்த வண்டியில் உட்கார போகிறாப்புல.
இல்லை, அவன் ஏற்கனவே உட்காந்துட்டானே என்ன.
இது பல்சர்லையா?
ஆமாம் ஆமாம், ஒரு வீடியோ கூட ஊற்றி நிற்க வச்சு போட்டிருக்கேன் பாரு.
பல்சர்ல எங்கே உட்காந்தாங்க?
பிடிச்சி கடிக்கிறது இழுக்கிறது மாதிரி இருந்தானே குழந்தையா இருக்கும்போது.
கூழ் இருக்கா?
ஆ?
கூழ் இருக்கா?
கூலா?
கூழ் நல்லா இருக்குது, கூழ் இருக்கு.
ஆ. கம்பு வேணா ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வா, செய்ய சொல்லலாம் உங்கள் அக்காவை.